வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆறு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி இரநூறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ஆறு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. ஆறு போர்ஷனுமே சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் இன்கம் இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வந்துட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கட்டி ஏழு வருஷம் ஆச்சுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை தொண்ணூற்றி ஒம்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.